நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பணத்தை விட பாசத்தில் தான் அதிகம் ஏமாற்றம் அடைவீர்கள். காரணம், திருவோண நட்சத்திரம் மதிக்கு காரக கிரகமான சந்திர பகவானே உங்களுடைய நட்சத்திராதிபதி. அதனாலேயே பல பேர்கிட்ட அன்பையும் பாசத்தையும் எதிர்பார்த்து அதனாலேயே ஏமாற்றப்படக்கூடியவர்கள் நீங்க. சரி, உங்களுடைய வாழ்க்கையில எப்பயாவது ஒரு டைம் நல்ல ஒரு உறவு, சரியான ஒரு உறவு அமைஞ்சிராதா? உறவுகளுடைய மாற்றத்தால் வாழ்க்கை மாறிடாதா? நமக்கு ஒரு சப்போர்ட் பண்றதுக்கு, நமக்கு ஒரு தோள் கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு ஆள் நமக்கு கிடைச்சிட மாட்டாங்களா? அல்லது நம்ம கூட இருக்கிறவங்க மாறிட மாட்டாங்களா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் மூன்று கிரகத்தால் நடைபெறப் போகிறது. எதிர்பார்த்த மாதிரி உறவுகளும் சரி வரவும் சரி உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த புரட்டாசி மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து மாறப்போகின்ற உங்களுடைய வாழ்க்கை இன்றைய பதிவுல அதை பத்தி தான் விரிவ விளக்கமா பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே Makara rasi திருவோண நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு சனி வக்ர peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, திருவோண நட்சத்திரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திர பகவான் தான் உங்களுடைய நட்சத்திராதி. கலை ஆர்வமும் கல்வி ஆர்வமும் உங்களிடம் உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக் கொடுத்தால் கற்பூரம் மாதிரி கப்புன்னு பிடிச்சு கொள்ளக்கூடியவர்கள் நீங்க. அதே மாதிரிதான் பாசத்திலும் நீங்க டக்குன்னு ஒருத்தரோட மிக எளிதாக பழகி பாசத்தோடு பிணைப்போடு ஏற்படக்கூடியவர்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீடு எதுனா கும்பம். அதுல rahu பகவான் அமர்ந்திருக்கிறார். இன்னொரு பக்கம் மிதுன ராசியிலிருந்து குருவான் ஒன்பதாம் பார்வை அந்த ராகுவை பார்க்கிறார். இந்த இரண்டாம் வீட்டை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இதற்கு அடுத்தபடி அந்த புரட்டாசி மாசத்துல செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு கடகத்தில் இருக்கக்கூடிய sukiran peyarchi அடைஞ்சு கேதுவோடு இணைந்து சிம்ம ராசியிலிருந்து ஏழாம் பார்வையை பார்க்கிறார் இந்த குடும்பஸ்தானத்தை. ஆக மொத்தம் Makara ராசியில பிறந்த உங்களுக்கு இரண்டாம் இட குடும்பஸ்தானத்துல rahu, அதற்கு குரு பார்வை, மேலும் சுக்கிரனுடைய ஏழாம் பார்வை, இப்படி மூன்று கிரகத்தினுடைய தொடர்பு இரண்டாம் இட குடும்பஸ்தானத்தில் ஏற்படுகிறது. உங்களுடைய நட்சத்திராதிபதி சந்திர பகவான் அந்த ஏழாம் இட அதாவது கடகராசியிலிருந்து பயணிக்க போறார். அப்படி புனர்பூச நட்சத்திரத்தில் இந்த புரட்டாசி மாதம் தொடக்கத்தில் ஏற்படுகிறது. அப்போ இந்த ஒரு நேரத்துல குடும்ப ரீதியான உறவுகள்ல மிக முக்கியமா உங்களுடைய பூர்வீக சொத்து உறவுகள், தாத்தா வழி உறவுகள், இந்த உறவுகள் ரீதியாகவும் Kulanthai bakiyam அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கலத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை துணை விஷயத்திலும் மாபெரும் மாற்றங்கள் கண்டிப்பா நடைபெற போகுது. இந்த மூன்று உறவுகள்கிட்டையும் நீங்க குணத்தை, குண மாற்றத்தை சத்தியமா எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய தாத்தா அல்லது தாத்தா வழி உறவுகள் மற்றும் பெரியப்பா சித்தப்பா போன்றவர்கள், இந்த மூன்று உறவுகளாலும் இந்த புரட்டாசி மாசத்துல இருந்து ஒரு மனமாற்றத்தை, ஒரு குணமாற்றத்தை நீங்க எதிர்பார்க்க முடியும். உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய விஷயத்தில் நடக்கும். இந்த மூன்று உறவுகள் மூலமாக சில பண ஆதாயங்கள் அல்லது உங்களுடைய காரியங்கள் நல்லபடியா நடக்கும், கிடைக்கும். சரிங்களா? சரி, இது மூன்று உறவு மட்டும்தான் குறிக்குமா அப்படின்னா இல்ல. சில பேர்த்துக்கு அரசியல் செல்வாக்கு, சினிமா போன்ற வாய்ப்புகள் மற்றும் டிராவல், டிரான்ஸ்பர், போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சரிங்களா? ரயில்வே டிபார்ட்மெண்ட் அல்லது பஸ் சம்பந்தப்பட்ட போக்குவரத்து டிபார்ட்மெண்ட்ல இதுல ஒரு வேலை வாய்ப்போ இது சம்பந்தப்பட்ட தொழில்களோ உங்களுக்கு அமையலாம். அதுல ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அடுத்து மருத்துவம் மற்றும் ஆன்மீகம், கல்வி, இந்த மூன்று துறைகள்ல ஏதாவது ஒரு துறைகள்ல கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் புதிய ஒரு வேலை வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் sevvai பகவான் உங்களுடைய Makara ராசிக்கு பத்தாம் இன துலாம் ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ sevvai பத்துல தொழில் ஸ்தானத்துல அமரும் போது தொழில் ரீதியான ஒரு பயணம், தொழில் ரீதியான ஒரு மாற்றம், தொழில் ரீதியான ஒரு வெற்றி இந்த புரட்டாசி மாசத்துல கிடைக்கும். மேலும் உங்களுடைய திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில், அதாவது கடக ராசியிலிருந்து இந்த மாதம் பிறகு. அதன்படி பார்க்கும் போனா கண்டிப்பா வேலை மற்றும் தொழில், வேலைக்குண்டான உத்வேகமும் தொழிலுக்குண்டான ஒரு மாற்றமும் கண்டிப்பா இந்த மாதத்துல ஆரம்பிக்கும். மேலும் suryan puthan சேர்க்கை, உங்களுடைய Makara ராசிக்கு ஒன்பதாம் இட கன்னியில உச்ச puthan மற்றும் சூரியனுடைய சேர்க்கை. அப்போ இந்த ஒரு நிலைப்பாடுகள்ல எதிர்பார்த்த மாதிரி திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு தொழில் அமைஞ்சு நீங்க முதலாளியா மாறுவதற்கும் ஒரு நிறுவனம் அல்லது முக்கியமான பொறுப்பு உங்க கையில கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பதவியோ அல்லது வேற பொறுப்புகளோ இருக்கலாம். அது தொழில், வேலை அல்லது குடும்ப ரீதியாகவும் கிடைக்கலாம். உங்களை நம்பி சில பொறுப்புகளை கையில கொடுப்பாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட இம்பார்ட்டன்டான ஒரு முக்கியத்துவம் உங்களுக்கு கொடுக்கப்படும். சட்டம், அரசாங்கம், சட்டம் சம்பந்தமான சிக்கல்கள் இருந்தால் அது தீரக்கூடிய மாதமாக இது இருக்கும். மேலும் அரசாங்க வழிகளில் சட்ட ரீதியான விஷயத்துல முடிவு, தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. மேலும் உச்ச puthan, அப்போ கண்டிப்பா பதவி வாய்ப்பு, பதவி யோகம் கண்டிப்பா இருக்கு. கல்வி நிலைப்பாடுகள்ல படிக்கின்ற மாணவர்களுக்கு அரசாங்கமே உங்களுடைய படிப்புக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தருணம். மேலும் கடன் வாங்கி வச்சிருக்கீங்க, ஒரு நகைக்கடன் போன்ற விஷயங்களை வாங்கி வச்சிருக்கீங்கன்னா அந்த நகைக்கடன் தள்ளுபடி ஆகிறதற்கோ அல்ல அந்த நகையை மீட்டு வருவதற்கு அரசாங்கத்தினோட உதவியோ கிடைக்கூடிய பெறக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்கும். மேலும் sukiran கேதோட இணைவு உங்களுடைய Makara ராசிக்கு எட்டாம் வீட்டுல இந்த சிம்மத்துல kethu sukiran இணைவு. அப்போ பெண்களுக்கு திருவோணத்திற்காரங்களுக்கு மாங்கல்யம் கிடைக்கும். உங்களுடைய வருங்கால கணவனை சந்திப்பீர்கள். வருங்கால எட்டில் kethu sukiran சேர்ந்தா பிள்ளைகளுக்காக அல்லது வாழ்க்கை துணைக்காக பூர்வீகத்தொட்டு வேற ஒரு ஊருக்கு மாறக்கூடிய ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கீங்கன்னா அது சக்சஸ் ஆகும். சில பேர்த்துக்கு வெளிநாட்டுல செட்டில் ஆகிறது, சில பேர்த்துக்கு வேற ஒரு மாநிலத்தில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கு உங்களுடைய முயற்சி பண்ணியிருப்பீங்க, அந்த முயற்சிக்கு சாதகமான பலன் இந்த வருஷம் கிடைக்கும், இந்த மாசம் கிடைக்கும்.
மேலும் sukiran ketu எட்டுல மறைந்தால் கொஞ்சம் உடல் ரீதியான ஸ்கின் அலர்ஜி, மறைமுக ஸ்தானங்களை கொஞ்சம் பிரச்சனை வரலாம், கொஞ்சம் பார்த்து கவனம் வச்சுக்கோங்க. ஆனால் மறைமுகமான வழிகளில் பண வரவுகள் உண்டு. பூர்வீக சொத்தோ அல்லது வாழ்க்கை துணையின் மூலமாகவோ மறைமுகமான வழிகளில் பண லாபங்கள் கிடைக்கும். முக்கியமா வேற மொழி பேசக்கூடியவர்கள், வேற்று மதத்தவர்கள், இவர்கள் மூலமாக ஒரு பண ஆதாயம் பெறுவீங்க திருவோண நட்சத்திரக்காரங்க. மேலும் மூன்றில் உங்களுடைய மீன ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனிவன் வக்ரமா இருக்கிறார். அதாவது மகரத்திற்கு மீனம் என்பது மூன்றாம். அப்ப அவர் வக்ரமா இருக்கிறாரு. இந்த வக்ரமா இருக்கக்கூடிய காலகட்டத்துல suryan puthan உங்களுடைய மகரத்துக்கு ஒன்பதாம் வீட்டில இருந்து நேரடி ஏழாம் வரைய பார்த்துடுறாங்க. அப்ப மூன்றாம் வீட்டை மூன்றில் இருக்கக்கூடிய சனி வக்ரமா இருக்கக்கூடிய நேரத்துல சூரியனும் புதனும் பார்க்கின்ற பொழுது நிச்சயம் தந்தை வழி காரியங்களில் வெற்றியும், கல்வி சம்பந்தமான படிப்பு சம்பந்தமான காரியங்கள்ல ஒரு வெற்றியும், புதுசா ஒரு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்கன்னா அதுல ஒரு வெற்றியும் கண்டிப்பா கிடைக்கும் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு. முக்கியமா இதுல மாற்று கருத்து இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா குடும்ப ரீதியான விஷயங்கள். நான் முதல்ல சொன்ன மாதிரி குடும்ப ரீதியான புதிய உறவுகள் கிடைப்பதற்கும் அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய உறவுகளுடைய குணநலன்கள் மாறுவதற்கும் உங்களுக்கு ஏற்றபடி அவர்கள் தன்னை மாற்றிக்கொள்வதற்கும் வாய்ப்புகள் இங்கே அதிகம். ஸோ நம்ம சுத்தி இருக்கக்கூடிய உறவுகள் நமக்காக வாழ்ந்தால், நம்ம நல்லா இருக்கும்னு நினைச்சாலே நாம நல்லா இருக்க முடியும். அப்படிப்பட்ட எண்ணம் உருவாகப் போகிறது இனிமேல். அதனாலேயே பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனையும், வாழ்க்கை துணை வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனையும், பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும், பெரியப்பா சித்தப்பா அல்லது தாத்தா போன்ற உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனையும் படிப்படியாக உங்களுக்கு குறையும். இந்த மூன்று உறவுகளாலும் நன்மைகள் நடக்கும். அப்போ இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு, எதுக்கு அந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னா, மூன்று பேர் ராஜகிரகங்கள் சொல்லுவாங்க. அதாவது guru, rahu மற்றும் sukiran. அப்போ இந்த ராஜ கிரகங்களால் நல்ல ஒரு பண ஆதாயம் நீங்க பெறுவீங்க. குடும்பத்துல உறவு எப்படி கிடைக்குமோ அதுபோல வருமானமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட வருமானம் வரக்கூடிய விஷயத்துல சில பிரச்சனைகள் வரலாம், சில தடைகள் வரலாம். நேரடியாக அல்லது மறைமுகமாக வரும் அந்த பண வரவு. அந்த பண வரவுல கொஞ்சம் போட்டி பொறாமை அல்லது தடைகள் ஏற்படலாம். அந்த தடைகள் விலகுவதற்கு திருவோண நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு, தன்னுடைய சிரசுல தலையில பிறை வைத்திருக்கக்கூடிய தெய்வங்கள் காமாட்சி, ராஜராஜேஸ்வரி மற்றும் வாராகி போன்ற பெண் தெய்வங்களை தலையில் பிறை சூடி இருப்பார்கள். சிவபெருமான் மட்டும்தான் பிறை இருக்குமல்ல, பெண் தெய்வங்களுக்கும் இந்த காமாட்சி, ராஜராஜேஸ்வரி போன்ற பெண் தெய்வங்களுக்கும் சிரசில் தலையில் பிறை சூடி இருக்கும். அப்படிப்பட்ட தெய்வங்களை மூன்றாம் பிறை என்று, அதாவது அமாவாசை கழிச்சு வரக்கூடிய மூன்றாம் பிறை திருதி, அந்த மூன்றாம் பிறை என்றோ அல்லது பஞ்சமி ஐந்தாவது நாளோ கண்டிப்பா வணங்கி விட்டு வர மிகப்பெரிய நன்மை நடக்கும். அந்த திதி தெரியாதவங்க வெள்ளிக்கிழமை குறிப்பிட்டு எட்டு டு ஒன்பது இந்த சுக்கிர ஓரையில் அந்த பெண் தெய்வங்களை வழிபாடு செய்கின்ற பொழுது தன தானியம் மற்றும் குடும்ப வரவுகளில் தடை இருந்தால் அந்த தடை நீங்கும். தவறாம இதை நீங்க பண்ணீங்க. சோ நல்லது. நாம் இன்றைய Makara rasi திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலுத்தி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.